வணக்கம், big topic with Karthick MaayaKumar.
வீடுங்கிறது வெறும் கல்லு மண்ணு தாண்டா, குடும்பம் அப்படியா?
Great sir. இந்த காலத்துல கூட ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறது ஒரு Rare side.
ஃபுல்லாக ஃபேமிலி சென்டிமெண்ட் ஆரம்பத்தில் தூக்கிட்டு வந்துடுறாங்களா?
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க ரெண்டு பசங்களை தான் ஃபேமிலின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க.
ஆனால் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க வரா.
கடைசி பையனை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே.
எங்கடா இருக்க நீ?
மா, எல்லா இடமும் நம்ம இடம்தான்.
செம போஸ்டர்.
In business always be alert. நல்ல வேட்டைக்காரனுக்கு கண்ணில் மண் விழுந்தாலும் கண்ணை திறந்தே தான் இருக்கணும்.
வாய்ஸ் பயங்கர வெளியில் சொல்லுவாரு.
வேடனுக்கு வேட்டை தொழில். போய் அப்பா கிட்ட சொல்லு, இந்த சீட்டோட ஹீட் என்னன்னு இனிமே தான் பார்க்க போறேன்.
பவர் சீட்ல இருக்காது சார், அதுல வந்து ஒருத்தன் உட்கார்றான்ல அவன்கிட்ட தான் இருக்கும் நம்ம பவர்.
ரோல்ஸ் ராய்ஸு.
அந்த ரகம்.
காதல் சில பேருக்கு பூ மாதிரி, அது ஒரு முறை உதிர்ந்துட்டா மறுபடியும் எடுத்து ஒட்ட வைக்க முடியாதுப்பா.
அதெல்லாம் கம்மு போட்டு ஒட்டிக்கலாம்ப்பா.
ஓ, அந்த படம் டைலாக் தான் vijay சொன்னது.
இனிமேல அடி மேல அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்துட்டே இருக்கும்.
கில்லிக்கு அப்புறம் உச்சக்கட்ட வில்லத்தனமா?
இந்த வீடு என் கண் முன்னாடியே உடைஞ்சிட்டு இருக்கு. நீ என்னை தாண்டி எங்கேயோ போயிட்டடா.
மாமே, அன்போ அடியோ எனக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கணும். ஏன் சொல்லு?
ஃப்ரேம்
நீ எதை கொடுத்தாலும் அதை நான் ட்ரிபிளா திருப்பி கொடுப்பேன். உனக்கு தெரியாதுல்ல?
இதான் தேட்டரில் கிழிய போல இருக்கு.
கிரவுண்டு மொத்தம் உன் ஆளுங்க இருக்கலாம், ஆனா ஆடியன்ஸ் எல்லாரும் ஒருத்தனை மட்டும் தான் பார்ப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கியா? ஆட்ட நாயகன்.
செம்மடா, செம்ம டைலாக். ஸ்டார்ட் டு எண்டு ஃபுல்லாக சென்டிமெண்ட் தான்.
குடும்பம்னா குறை இருக்கும் தான், ஆனா நமக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபுல் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் பேக் போல இருக்கு. சூப்பரா.
Varisu படமும் நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ அதோட முன்னோட்டமாக தான் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு.
நடிகர் vijay அவர்கள் படம் அப்படின்னாலே பிரச்சனை கூட சேர்ந்து வந்துகிட்டே வேற இருக்கு. ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம். நடிகர் vijay அவர்களோட எந்தெந்த படங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகுறதுல எந்த அளவுக்கு தாமதம் ஏற்பட்டுச்சு, இதை பத்தின முழுமையான தொகுப்பு உங்களுக்காக. முதல்ல ஆரம்பிக்கிற ஃபிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா 2003வது வருஷம் ரிலீஸ் ஆச்சு பாருங்க, புதிய கீதை அந்த படம். இந்த படத்தோட முதல் டைட்டில் என்ன தெரியுமா? கீதை, அவ்வளவுதான். ஆக்சுவலாக பகவத்கீதை இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, கீதை அப்படின்ற பேரை வைக்கக்கூடாதுப்பா vijay அவர்கள் நடிக்கிற அந்த படத்துக்குன்னு சொல்லிட்டு சில ஹிந்து அமைப்பினர் எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாற்றப்பட்ட பெயர் தான் புதிய கீதை. பழைய கீதைன்னு வச்சாதானே பிரச்சனை பண்ணுவீங்க, புதுசா இது எங்களுக்கான ஒரு கீதைன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. படமும் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் 2011வது வருஷத்துல காவலன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு. அதாவது சுறா படம் இவர் நடிப்புல வெளியாகி ரொம்ப மோசமான படுதோல்வியை சந்திச்சிருந்துச்சுல, அந்த படத்தினால ஏற்பட்ட நஷ்ட ஈடு இருக்கு பாருங்க, அந்த அமௌண்ட்டை கொடுத்தாதான் இந்த படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு செக் வைக்கப்பட்டிருந்துச்சுங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் செட்டில் பண்ண பிற்பாடு தான் காவலன் அப்படின்ற படமே ரிலீஸ் ஆச்சு. இதோட நிக்கலையே, 2012ல பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச துப்பாக்கி படம். இந்த படத்துக்கு டைட்டிலை முதல்ல மாத்துங்கப்பா அப்படின்ட்டு ஏதோ எதிர்ப்பு கருத்துக்களை மட்டும் பதிவு பண்ணிட்டுல வழக்கு தொடர்ற வரைக்கும் ஒரு படக்குழு போச்சு. அவங்க வேற யாரும் இல்லை, கள்ள துப்பாக்கி அப்படின்ற படத்தை எடுத்துக்கிட்டு இருந்த அந்த குழு தான் கேஸ் போகிற அளவுக்கு போனாங்க. ஏன்னா அவங்க படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல துப்பாக்கி, இந்த படத்தோட ஒட்டுமொத்த டைட்டில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, புரியுதா? இதோட சிமிலாரிட்டி இங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அப்புறம் 2013ல தலைவா, புரிஞ்சிருக்கும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் டைட்டிலேயே பெரிய ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ யாரோட ஆட்சி இருந்துச்சு எல்லாம் உங்க கண்ணு முன்னாடி வந்து போகணும்னு நினைக்கிறேன். 2013ல தலைவா படம் ரிலீஸ் ஆச்சுங்க. ஆனால் லேசுப்பட்ட காரியங்களை ரிலீஸ் ஆகிறது முன்னாடி பல கலைபுரங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் பெருசாக நம்ம நோண்ட வேண்டாம், மேலோட்டமாக மட்டும் பார்த்துடலாமே. இந்த படம் ரிலீஸ் ஆகிற தேட்டரில் குண்டு வைக்கப்படும் அப்படின்னு மர்ம கடிதம் ஒன்று கிடைச்சதா சொல்லி தமிழக அரசே இந்த படம் வெளியீட்டுக்கு தடை விதிச்சது. எவ்வளோ பெரிய ட்விஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறமா நடந்ததெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட டைட்டில் இருக்கிற தலைவா, இதுக்கு கீழே ஒரு டேக்லைன் பார்த்தீங்கன்னா டைம் டு லீடுன்னு இருக்கும். அதாவது தலைமை ஏற்பதற்கான நேரம் இதுன்ற மாதிரி அர்த்தம் அதுக்கு. இப்பேற்பட்ட ஒரு டேக்லைன் இருக்கிற படம் அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் ஆகிடுமா அந்த டைம்ல? இங்கே அவ்வளோதான், படத்துக்கு செக் வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த டைம் டு லீடுன்ற டேக்லைனை தூக்குனாங்க. படம் கிட்டத்தட்ட 11 நாட்கள் கழிச்சு தான் ரிலீஸே ஆச்சு. 2014வது வருஷம் வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்ச கத்தி படம். கத்தி படத்துக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், லைக்கா. ஆக்சுவலாக லைக்கா உள்ள வராங்கன்னு தெரிஞ்சதுமே பல தமிழர் உணர்வு அமைப்பினர்லாம் கொதிச்செழ ஆரம்பிச்சாங்க. என்னங்க இது போல மஹிந்த ராஜபக்சவுக்கு ரொம்ப நெருங்கியவராக தெரியுது இந்த லைக்கா நிறுவனத்தோட பிதாமகன் அப்படின்றவர். அப்படி இருக்கிறப்ப அவங்க நிறுவனம் தயாரிக்கிற ஒரு படம் தமிழ் எப்படிங்க ரிலீஸ் ஆகலாம், அதுவும் vijay மாதிரி ஒரு உச்ச நட்சத்திரம் எப்படி நடிக்கலாம்னு சொல்லிட்டு பல தமிழர் உணர்வு அமைப்பினர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா படம் ரிலீஸ் ஆச்சு. அது இப்போ நீங்கள் நினைச்சு பாருங்க, எத்தனை படங்கள் லைக்கா பேனர்ல வருதுன்னு சொல்லிட்டு. நான் யாரையும் குற்றம் சொல்லலை, ஜஸ்ட் இது போல எதிர்பார்ப்பை வந்துச்சு, அவ்வளோதான். இப்போ எதுவுமே பெருசாக கிடையாது. ஓகே, 2015 வருஷம் புலி படம், பலராலையும் மறக்க முடியாத படம். ஏன்னா படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் அப்படி இருந்துச்சு.
ஆனால் கடைசியில் முடிவுன்றது வேற மாதிரி அமைஞ்சிருச்சு. நடிகர் vijay அவர்கள் அண்ட் அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் இவங்களோட வீடுகளில் ஐடி ரெய்டு நடத்தப்படுச்சுங்க இந்த படத்தோட ரிலீஸ் சார்ந்து. இதனால என்ன இம்பாக்ட் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த புலி படத்தோட அதிகாலை காட்சி இருக்குல்ல, அது எல்லாமே ரத்து செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப தாமதமாக தான் படத்தை திரையிட்டாங்க. இந்த படத்துக்கே இப்போ ஏற்பட்ட நிலைமை வந்துச்சு. அண்ட் 2016வது வருஷம் தெறிக்க விட்ட ஹிட்டு படம். ஆக்சுவலாக இதில் வித்தியாசமான பிரச்சனை ஒன்று வந்துச்சு. யார் யாருக்கும்? விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையில அந்த பிரச்சனை. அதாவது மினிமம் கேரண்டி முறையில் இந்த படத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தப்பட்டிருக்கிறதா சொல்லிட்டு தான் ரெண்டு தரப்புக்கு இடையில பிரச்சனை முட்டிக்கிச்சு. ஏன்னா படம் திடீர்னு ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது? ஒரேடியா ஹிட் ஆகி போயிடுச்சுன்னா ஓகே பிரச்சனை இல்லை, ஆனால் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா ஸோ மினிமம் கேரண்டி இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு பிரச்சனை பெருசாக இங்கே எழும்புச்சு. அதுக்கப்புறம் தான் தெரி படமாக ரிலீஸ் ஆச்சு. இதை தொடர்ந்து 2017வது வருஷம் மெர்சல், அதாவது vijay அவர்கள் படத்திலேயே உச்சகட்ட மார்க்கெட்டிங் கிடைச்ச ஒரு படம்னா மெர்சல் படம் தான். இது யாருமே மறுக்க முடியாது. GST and digital India இந்த ரெண்டு விஷயங்கள் சார்ந்த வசனங்கள் படத்துல இருந்துச்சுங்க. இது ரெண்டு விஷயத்தையும் தூக்கி பேசுற மாதிரி கிடையாது, தூக்கி அப்படியே போட்டு நெரிச்சு தள்ளுற மாதிரி வசனங்கள் அப்படி இருந்துச்சு. இந்த வசனங்கள் படத்துல இடம் பிடிச்சிருக்க விஷயம் சென்சார்ல இருக்கிறவனு தெரியாமலே இருக்கும். ஏன்னா அவங்க தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த விஷயம் தெரிஞ்சிட்டு இருக்குங்க. என்ன பண்றாங்க, இந்த படம் ரிலீஸுக்கு 24 மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட்டே கிடைக்கல. சென்சார் சர்டிஃபிகேட்டே கிடைக்காம எப்படி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? அப்பேற்பட்ட செக் இங்க விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அது இதுன்னு பண்ணி ஒரு வழியா படமும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. 2018ல சர்க்கார் படம் சார்ந்த ஒரு பிரச்சனை. ஆக்சுவலா இதுல vijay அவர்கள் சார்ந்த ப்ராப்ளம் வரல அப்படின்னாலும் படத்தை யார் இயக்கி இருந்தா? முருகதாஸ் அவர்கள். ஸோ அவரோட படம் அப்படின்னாலே என் கதைன்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்பி வருவாங்களே, அதான் கிறிஸ்டோபர் நோலன் ஒரு பட்ட பேரை வச்சாங்க பாருங்க பல பேருமே. ஸோ அதை சார்ந்த ஒருத்தர் வந்தாருங்க, வருண் ராஜேந்திரன் சொல்லிட்டு. இவர் என்ன பண்ணிட்டாப்ல, சர்க்கார் படத்தோட கதை என்னதுன்னு அவர் ஒரு பக்கம் வழக்கு தொடர ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த படத்தோட ரிலீஸுக்கு இந்த வழக்கு மிகப்பெரிய அளவுக்கு முட்டுக்கட்டையா அமைஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் இது போல திரைப்படம் சார்ந்து வழக்கு வரைக்கும் போச்சுன்னா என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும், இலைமறைவு காய்மறைவா அதெல்லாம் நடந்துச்சா தெரியல. படம் அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆச்சு. இதை தொடர்ந்து 2019வது வருஷம் பிகில் படம். இந்த படத்துக்கு ஆக்சுவலாக இப்படிலாம் பிரச்சனை வருமானு சத்தியமா யாருமே எதிர்பார்க்கலங்க. அப்பேற்பட்ட ஒரு வித்தியாசமான பிரச்சனை. இந்த படத்தோட போஸ்டர் ஒன்று வெளியாக இருந்துச்சு. அந்த போஸ்டர்ல இந்த அப்பா கேரக்டர் vijay ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, ஏன்னா டபுள் ஆக்ஷனா இருக்கும் அந்த படத்துல. அதில் அப்பா கேரக்டர் vijay பார்த்தீங்கன்னா இந்த கறி வெட்டுற மரத்துண்டு இருக்குல்ல, அது மேல கால் வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதை பார்த்துட்டு வியாபாரிகள் சங்கத்தினர் போராட ஆரம்பிச்சாங்க. என்னங்க எங்களோட தொழிலையே உங்க கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு, இது போலாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு பெரிய போராட்டம். இதுவும் அந்த படம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரி அமைஞ்சிருந்துச்சு. அடுத்து உலக புகழ் பெற்ற ஒரு செல்ஃபின்னு சொல்லலாம். உலக புகழ் எக்ஸாஜரேட் பண்ற மாதிரி நினைக்காதீங்க. ஆக்சுவலா இந்த ஒரு செல்ஃபி புகைப்படத்துக்கு இப்போ இருக்கிற ஒரு வேல்யூ இருக்க தான் செய்யுது. படத்துல நம்ம பிரம்மாண்டமா பாக்குறது வேற, ஆனா நிஜத்திலே நம்ம பார்த்தோம் இவ்வளவு பெரிய மாசம் அவருக்கு பின்னாடி இருக்கான்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட செல்ஃபி ஒண்ணு இது. ஆனா ஒரு ப்ராப்ளமால ஏற்பட்ட செல்ஃபி தான் இதுன்னு சொல்லணும். 2021வது வருஷம் மாஸ்டர் படம். இந்த படத்தோட இந்த ஃபைனல் ஷெட்யூல் ஷூட் ஃபுல்லா நடந்துகிட்டு இருக்கு. எங்க நெய்வேலியில நடந்துகிட்டு இருந்தப்ப vijay அவர்களோட வீட்லையும் அலுவலகத்திலையும் ஐடி ரைடு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த ரைடு சார்ந்து இவர் எந்த அளவு அலைக்கழிக்கப்பட்டார்னு நம்மளா பார்த்திருந்தோம். ஒரு மாதிரி தலையில அவர் கையை வச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அப்செட்டா இருந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்திருந்தோம். அந்த டைம்ல இவருக்கு சப்போர்ட்டா இருந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து கூடவே மனுஷன் ஒரு வண்டி மேலே ஏறி நின்று செல்ஃபி எடுத்தாருங்க, வேற லெவலில் இருந்துச்சு அது. இந்த கலைபுரங்களாம் தாண்டி வந்து தான் மாஸ்டர் படமும் ரிலீஸ் ஆச்சு. சரி, இதோடு விட்டுருவாங்க, கிளைமேக்ஸ் ஒரு முடிவு கட்டுருவாங்கன்னு பார்த்தா பீஸ்ட் படம் வரைக்கும், it means இந்த வருஷம் வெளியாச்சு பாருங்க பீஸ்ட், அது வரைக்குமே ப்ராப்ளம். இந்த வாட்டி என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் டேட்ல பிரச்சனை வந்துச்சு. ஒரு பெரிய படத்துக்கும் பீஸ்ட் ஒரு பெரிய படம் தான் ஆப்வியஸ், அந்த படத்துக்கும் சேர்த்து நம்ம யஷ் நடிப்பில் உருவாகி இருந்துச்சு பாருங்க KGF 2. இந்த படத்துக்கு சரியான எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் கொடுத்த தாக்கம் குறையவே இல்லை, அப்படி இருந்துச்சு. மாஸ்னா இதான்பா படம்னு எல்லாருமே உச்சி கூட்டி அதுக்கு ஒரு இலக்கணமே எழுத ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட்ட KGF 2 படக்குழு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க இந்த டேட்ல தான் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டாக அதே டேட்ல பீஸ்ட் ரிலீஸ்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும், ஃபுல்லாக விசாரிச்சு பார்த்துருக்காங்க, வேலைக்காவது தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா KGF 2 தெளிவாக இருந்துட்டாங்க, நாங்கள் டேட்டை மாற்ற மாட்டோம் ராசா, அதே டேட்டில் தான் நிற்போம்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்தில் ஏப்ரல் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருந்த பீஸ்ட் ஒரு நாள் முன்கூட்டியே, அதாவது ஏப்ரல் 13ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள் சார்ந்து ஃபுல்லாக பிரச்சனைகளை பார்த்துட்டோம். அல்டிமேட்டா ரிலீஸ் ஆக போற varisu 2023ல. ஆக்சுவலா இந்த படம் சார்ந்து இப்போ ரெண்டு பிரச்சனைகளை பார்த்துருக்கோம். ஒன்று, தெலுங்கு தயாரிப்பாளர்கள் சங்கம் போர்க்கொடி தூக்கி இருக்கிறது. ரெண்டாவது, விலங்குகள் நல வாரியம் நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. பார்க்கலாம், vijay அவர்கள் சார்ந்த அடுத்த ஒரு படம் வரும் பார்த்தீங்களா, அந்த படம் சார்ந்த ப்ராப்ளம் வர்றப்ப இதே போல ஒரு ஷோ பண்ணுவோம், இவ்வளோ ப்ராப்ளம்ஸை vijay சார் கடந்து வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. அந்த பட்டியலை varisu படம் சார்ந்தும் அடுத்த ஷோ பண்றப்ப கண்டிப்பா உள்ள இருக்கும் நம்புறேன். என்னத்த பண்றது, கால் வைக்கிற இடத்துல கண்ணி வெடினா இந்த ஒரு ஹிண்ட்டை இங்க போட வேண்டியதா இருக்கு. பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போற ரெண்டு பிரதான படங்கள், ஒன்னு துணிவு, இன்னொன்னு varisu. இந்த ரெண்டு படங்களை ஹிட் அடிக்கணும். இந்த ரெண்டு படங்களை பார்க்க போற ரசிகர்கள் பிரச்சனை பண்ணாம இருக்கணும். இந்த பொங்கல் ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணப்படணும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.